ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? Welcome to Kifa Vlogs. வாங்க நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா prawn fried rice. இதை எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு ஃபஸ்ட்டு வந்து நம்ம ப்ரானை நல்லா க்ளீன் பண்ணி மஞ்சள் உப்பு கலந்து அதை எடுத்து வச்சுக்கோங்க. வெஜிடபிள்ஸ் வந்து கோஸ், capsicum, onion, ginger, garlic, green chilli இதெல்லாம் சின்ன சின்னதாக கட் பண்ணி அதையும் எடுத்து வச்சுக்கிடணும். பாஸ்மதி ரைஸ் 2 கப் எடுத்து அதையும் ஒரு 1/2 அன் ஹவர் முன்னாடியே ஊற வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போது நல்லா கொதிக்கிற தண்ணியில் ஊற வச்சு வச்சுருந்த பாஸ்மதி ரைஸை போட்டு ஒரு முக்கா பதம் நல்லா வெந்த பிறகு அதையும் வடிகட்டி எடுத்து வச்சுக்கோங்க. இந்த மாதிரி வெந்திக்கணும். ஸ்டவ் ஆன் பண்ணிக்கோங்க. அதில் கடாய் ஹீட் ஆகணுன்னா கொஞ்சமாக ஆயில் இட்டு, ஆயில் ஹீட் ஆகணுன்னா ஜிஞ்சர், கார்லிக், க்ரீன் சில்லி இதெல்லாம் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருந்து அதையெல்லாம் இதோட சேர்த்து லைட்டாக சாட்டே பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு பெரிய வெங்காயத்தையும் அதோட சேர்த்து சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருந்தோம்ல, அதை வந்து இதோட சேர்த்து லைட்டாக வதக்கிக்கோங்க. இந்த மாதிரி வதக்கணும். இப்போ ஒரு குடமிளகாய் அதையும் சின்ன சின்னதாக கட் பண்ணி அதையும் இதோட சேர்த்து லைட்டாக வதக்கிக்கிறணும். இப்போ கோசையும் சேர்த்துக்கோங்க. கட் பண்ண கோசையும் இதோட சேர்த்து லைட்டாக வதக்கிக்கோங்க. இப்போ இதுக்கு தேவையான உப்பை சேர்த்துக்கிறணும். உப்பை சேர்த்து நல்ல உப்பும் பெப்பரும் சேர்த்து நல்லா வதக்கிக்கிறணும். இந்த மாதிரி சாட்டே பண்ணுங்கள். இப்போ இது ஒரு ஓரமாக வச்சுட்டு நம்ம மஞ்சள் உப்பு கலந்த ப்ரானை இதோட சேர்த்துக்கோங்க. இப்போ இதோட 1 tablespoon red chilli powder, Kashmiri red chilli powder அதையும் இதோட சேர்த்துக்கோங்க. அது இது ப்ரானுக்கு தேவையான உப்பையும் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. சேர்த்து எல்லாத்தையும் நல்லா சாட்டே பண்ணிக்கோங்க. ப்ரான் நல்லா வேகிறதுக்கு மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு 5 மினிட்ஸ் மூடி போட்டு வேக விடுங்க. 5 மினிட்ஸ் கழித்து எடுத்து பாருங்கள். இந்த மாதிரி நல்ல ட்ரையாக நல்லா வெந்திருக்கும். இப்போ இது ஒரு ஓரமாக வச்சுருங்க. இதோட கொஞ்சமாக ஆயில் சேர்த்துக்கோங்க. ஒரு 4 எக்கை வந்து உடச்சி ஊற்றி ஸ்க்ராம்பிள் பண்ணுங்கள். எக் நல்லா ஸ்க்ராம்பிள் ஆன பிறகு எல்லாத்தையும் சேர்த்து கலந்து விடுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணணும். எக்கு, ப்ரானு எல்லாமே ஒன்றா சேர்ந்து வரணும். இந்த மாதிரி நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கோங்க.
இது ரெடியானோடனே நம்ம வேக வச்சு வச்சுருந்த சாதத்தையும் இதோடு சேர்த்துக்கிறணும். லைட்டாக மிக்ஸ் பண்ணுங்கள், ஏன்னா சாதம் உடையக்கூடாது. இந்த மாதிரி லைட்டாக மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த ஸ்டேஜில் உப்பு காரம் செக் பண்ணிக்கோங்க, தேவைன்னா சேர்த்துக்கிடலாம். இதோட ஃப்ளேவர் இன்னுமே தூக்கி கொடுக்க கொஞ்சமாக ஸ்ப்ரிங் ஆனியன், கொத்தமல்லி இலை இதையும் இதோட சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுருங்க. இப்போ prawn fried rice ரெடி ஆகிடுச்சு. இதை சூடாக சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்ட சொல்ல ஒரு ஹாஃப் பாயிலையும் சேர்த்து சாப்பிடுங்க. டேஸ்ட்டு வந்து சும்மா தாறுமாறாக இருக்கும். பிள்ளைங்களோட லஞ்ச் பாக்ஸு கூட நம்ம இதை வந்து செஞ்சு கொடுத்து விடலாம். பிள்ளைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி வீடியோ உங்களுக்கு வேணும்னா என்னோடய சேனலை மறக்காமல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.